யார் இந்த ஸலாஹ் அதிய்யா? அல்லாஹ்வுடைய வியாபாரி என்று மக்களால் பெரிதும் புகழப்படுற, மக்களால் பாராட்டப்படுற ஒரு நபர் தான் ஸலாஹ் அதிய்யா. எகிப்தை சேர்ந்தவர். பலருக்கும் இவரை பற்றி தெரியாது. அவர் வஃபாத் ஆன பிறகுதான் மக்களுக்கு பிரபலமாக தெரிஞ்சுது. மார்ச் 18 1946 பிறந்தவர் தான் ஸலாஹ் அதிய்யா. இவர் வந்து ஒரு தகாலியா கவர்னரேட்டில் உள்ள தஃப்ஹானா அல் அஷ்ரஃப் கிராமத்தை சேர்ந்த ஒரு எகிப்திய விவசாயி பொறியியலாளர். இவர் அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட், மேலும் ஒரு தொழிலதிபர். அந்த கிராமத்தில் தஹானா அல் அஷ்ரஃப் கிராமத்தில் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். எகிப்தில் உள்ள ஒரு கிராமத்துக்குள் அமைந்த ஒரு முதல் பல்கலைக்கழகம் இதுதான். இவர்கள் வந்து இவருடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கணும்னா சுருக்கமாக கெய்ரோல இருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தகாலியா கவர்னரேட்டின் மிட்கம்ர் மாவட்டத்தில் உள்ள தஃப்ஹானா அல் அஷ்ரஃப் கிராமத்தில் ஸலாஹ் அதிய்யா அவர்கள் பிறந்தார்கள். அவங்களுடைய குடும்ப நிலைமை வந்து எகிப்திய கிராமங்களில் உள்ள ஏழை குடும்பத்தின் நிலைமை தான். அந்த சூழலில் தான் வளர்க்கப்படுறாரு. இவருடைய வாழ்க்கை கதையானது இராணுவத்தில் பணியமர்த்தப்பட்ட காலத்தில் இவங்களும் தன்னுடைய 9 நண்பர்களும் சேர்ந்து, எல்லாருமே இளைஞர்கள், என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பிளான் பண்ணாங்க. நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு கோழி பண்ணை வைக்கலாம், அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தில் 10% அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம செலவு செய்யலாம், நிறைய சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யலாம்னு சொல்லி அவங்க முடிவெடுக்கிறாங்க. அது போலவே பண்ணையை நிறுவுறாங்க. வந்த லாபத்தில் 10% அல்லாஹ்வுடைய பாதையில் மதரசாக்கள் கட்டுறது, கல்லூரி நிறுவனங்கள் கட்டுறது, மார்க்க இஸ்லாமிய கல்லூரிகள்லாம் கட்டுறதுல அவங்க முழு முயற்சியோடு ஈடுபடுறாங்க. லாபம் அதிக வர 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 ப்ராஃபிட்டு அவங்க பிஸ்னஸ்லேருந்து 10% 20% ஆக்குறாங்க, 20 30% ஆக்குறாங்க, காலப்போக்கில் 40% ஆக்குறாங்க. அப்படியே அது தொடர்ந்து கொண்டே போகுது. மொத்தம் 10 பண்ணைகளாவது 10 பண்ணையிலேருந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 100% ப்ராஃபிட்டை வந்து 10 10ன்னு 100% ப்ராஃபிட்டை அல்லாவின் பாதையில் அவங்க வந்து செலவிடுறாங்க. அல்லாவின் வியாபாரி என்று சொல்லப்படக்கூடிய ஸலாஹ் அதிய்யா அவர்கள் 70 வயதில் கல்லீரல் நோயினால் வந்து மரணம் அடைகிறாங்க. ஜனவரி 11ஆம் நாள் 2016 அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு வந்து அவருடைய மார்க்க பணிகளை ஏற்றுக்கொள்ளணும். மேலும் வந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌசி அவருக்கு தருவானாக. அவர் வந்து அவருக்கு குழந்தைகள் கிடையாது. ஆனால் அவருடைய இறுதி சடங்குகள், அதாவது ஜனாசால நூற்றாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஜனாசால கலந்து கொண்டாங்க. அவர் இறந்த பிறகுதான் மக்களுக்கே தெரியும் இவ்வளவு சேவைகளை அவர் அல்லாஹ்வின் பாதையிலே செய்திருக்கிறாரு என்று சொல்லி, மக்களுடைய கல்விக்காக, மக்களுடைய நலனுக்காக. இதுலேருந்து என்ன தெரியுது சகோதரர்களே? நம்ம நண்பர்கள் கூட பேசுகிறோம், பழகுறோம், அவங்க கூட்டமைப்பில் இருக்கணும். சும்மா பேசணும், வெட்டியாக கதையை பேசணும், பொழுதை கடந்தோம் என்று இல்லாமல் நண்பர்கள் சேர்ந்து ஒரு நல்ல பணியில், அல்லாஹ்வுடைய பணியில் எல்லாருமே வந்து மும்முரமாக ஈடுபட வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகள் இருக்க வேண்டும், பிளான்கள் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் ஒவ்வொருவரையும் மார்க்க பணி அதிகமாக செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.